ஆதார் கார்டில் பேர் திருத்தம் பண்ணணும். சரி, என்னென்ன ஆவணங்கள்லாம் தேவை அப்படின்னா, ஏற்கனவே ஆவணங்கள்லாம் சரியா இருந்தா நாங்களே பேர் திருத்தம் பண்ணியிருக்க மாட்டோமா, இல்லைன்னு தானே உட்காந்துட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்குற உங்க கேள்வி புரியுது. ஆதார் கார்டில் பெயர் திருத்தம் செய்யறதுக்கு எந்த ஆவணமும் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் சொல்ற இந்த ஒரே ஒரு ஆவணத்தை மட்டும் தயார் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா மிக மிக சுலபமா நீங்க ஆதார் கார்டில் பெயர் திருத்தம் பண்ணிக்க முடியும். அது என்ன ஆவணம், அதை எப்படி வாங்குறது அப்படிங்கிற தகவலை வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் nagaraj. நம்ம சேனலுக்கு நீங்க புதியவராக இருந்தா மறக்காம Subscribe பண்ணிட்டு பாருங்க. அதோட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டினீங்கன்னா தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு அது ஊக்கமா இருக்கும். ஆதார் கார்டில் பெயர் திருத்தம் பண்ணணும் ஏன் அப்படின்னா, ஒரு சில பேருக்கு எழுத்து பிழை இருக்கலாம், ஒரு சில பேருக்கு அந்த இனிஷியல் முன்னாடி பின்னாடி மாறி இருக்கலாம். இதனால தான் நம்ம ஆதார் கார்டில் திருத்தம் பண்ணுவோம். இது இல்லாமல் மூணாவது ஒன்று இருக்கு. ஆதார் கார்டில் இருக்கிற பேருக்கும் சம்மந்தப்பட்டவரோட நடப்பு பேருக்கும் வித்தியாசம் இருக்கும். பேரே மாறி இருக்கும், இல்லை பேரில் பாதி மாறி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு என்ன ஆவணங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஆதார் கார்டு பெயர் திருத்தத்தை ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஒன்று 18 வயசு கீழே இருக்கிறவங்க, இன்னொன்று 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க. ஏன் இந்த 18 வயசு கீழே இருக்கிறவங்க அப்படின்னா, இவங்க கிட்ட ஆவணங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இவங்க கிட்ட இருக்கிற ஆவணமே ரெண்டே ரெண்டு தான். ஒன்று பர்த் சர்டிஃபிகேட்டு, இன்னொன்று பப்ளிக் எக்ஸாம் எழுதின 10th mark sheet அல்லது 12th mark sheet, இதுதான் இருக்கும். அதுவே 18 வயசு மேலே இருக்கிறவங்க அப்படின்னா அவங்க கிட்ட birth certificate, 10th and 12th mark sheet இருக்கும், பேன் கார்டு இருக்கும், பாஸ்போர்ட் இருக்கும், டிரைவிங் லைசன்ஸ் இருக்கும், இப்படி நிறைய கூடுதல் ஆவணங்கள் இருக்கும். அந்த ஆவணங்கள் வச்சு கூட நம்ம பேர் திருத்தம் பண்ணிக்கணும். இப்போ இந்த 18 வயசு கீழே இருக்கிறவங்க எடுத்துப்போம். இவங்களுக்கு பேர் திருத்தம் பண்ணணும் அப்படின்னா பிறந்த சர்டிஃபிகேட், அந்த பர்த் சர்டிஃபிகேட் வேணும். அப்படி இல்லைன்னா 10th 12th mark sheet இருக்கணும். அந்த மார்க் ஷீட்ல இருக்கிற மாதிரி, அதாவது இவங்க எதிர்பார்க்கிற, இவங்க மாற்ற போற அந்த பேர் அந்த மார்க் ஷீட்குள்ள இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அதை மாற்ற முடியும். நீங்க 10th போகல, பர்த் சர்டிஃபிகேட்லையும் பேர் தப்பா இருக்கு, ஆனாலும் திருத்தம் பண்ணணும், என்ன பண்ணலாம்? அதுக்கு ஒரு வழி இருக்கு, சொல்றேன். அதே போல 18 வயசுக்கு மேல இருக்கிறவங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க கிட்ட அந்த லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் இருக்கும். அப்படி இருக்கிற லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸை வச்சும் அந்த டாக்குமெண்ட்ஸ்லையும் பேர் தப்பா இருக்கு, எங்களுக்கு கூடுதலா ஒரு ஆவணம் தேவை, எனக்கு தேவையான சரியான பேர் அப்படிங்கிறது எந்த ஆவணத்திலுமே இல்லை, எல்லாமே தப்பு தப்பா தான் இருக்கு, ஆனா சரியான பேர் அப்படிங்கிறத நான் எப்படி தான் பண்றது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். மூணாவது, 18 வயசு மேல இருக்கிறவங்களே படிக்காதவங்களும் இருப்பாங்க. அவங்ககிட்ட மார்க் ஷீட் அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. இந்த பேன், டிரைவிங் லைசன்ஸ் எல்லாமே இருக்கும். ஆனால் அதுலேயுமே தப்பாக இருக்க வாய்ப்பு இருக்குது. பாஸ்போர்ட் ஒரு சில பேர் தான் இருக்கும், எல்லாத்தையுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, எளிமையாக பேர் மாற்ற எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆவணம். அந்த ஆவணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய community certificate தாங்க, வேற எதுவும் கிடையாது. community certificate டிஜிட்டலாக இப்போ வருது. அப்படி வரக்கூடிய அந்த டிஜிட்டல் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கி அதை வச்சு மிக மிக எளிமையாக ஆதார் கார்டில் பேர் மாற்றிக்க முடியும். ஆனால் ஒரே கண்டிஷன் என்னன்னா, எஸ்சி எஸ்டி அந்த ஜாதி பிரிவுகளுக்கு நேரடியாக community certificate மட்டுமே வச்சு மாற்றிக்க முடியும். அதில் இருக்கிற மாதிரி நமக்கு ஆதாரில் பேர் திருத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவே எஸ்சி எஸ்டி தவிர பிசி எம்பிசி அவங்க அந்த மாதிரி ஜாதி பிரிவு இருக்கிறவங்க அடிஷ்னலாக obc certificate வாங்கி அந்த obc certificate வச்சு நாம ஆதாரில் எளிமையாக பேர் திருத்தம் பண்ணிக்கலாம். புரிஞ்சுங்களா? இதுக்கு தேவையான ஆவணங்கள் என்ன அப்படின்னா, இப்போ எஸ்சி எஸ்டி அப்படின்னா Aadhaar card, ration card, photo, அப்புறம் அவங்களுடைய டிசி இல்லையா அவங்களுடைய ஓல்டு community certificate, இதுவும் இல்லைன்னா அவங்க அப்பா அம்மாவுடைய community certificate, இல்லை கூட பிறந்தவங்க community certificate வச்சு நீங்கள் community certificate அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதுவே மற்ற கேஸ்ட் இந்த பிசி எம்பிசி எல்லாம் இருக்கிறவங்களுக்கும் சேம் இதே ப்ரொசீஜர் தான். இந்த ப்ரொசீஜர் வச்சு நீங்கள் கம்யூனிட்டி வாங்கிக்கலாம். அப்படி community certificate அப்ளை பண்ணுறதுக்கு உங்கள் அருகாமையில் இருக்கிற சிஎஸ்சி பொது சேவை மையம், இ சேவை மையங்களுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு உதவி பண்ணுறோம். இதுதான் முதல் முறையாக நீங்கள் community certificate அப்ளை பண்ண போறீங்க டிஜிட்டலைஸா அப்படின்னா ரொம்ப சுலபமாக நம்ம can number உருவாக்கி எடுத்துக்கலாம். இந்த கேன் நம்பர்னா வரணும் இல்லைங்க, சிட்டிசன் நம்பர். ஒரு ஒருத்தருடைய தகவலும் அதில் இருக்கும். பேர், டேட் ஆஃப் பர்த் முதற்கொண்டு அந்த தகவல்லாம் அதில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கும், அட்ரஸ் முதற்கொண்டு. இதை தான் மக்கள் ஐடி அப்படின்னு சொல்லுவாங்க. மக்கள் ஐடின்னு கொடுக்க போறதாகவும் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த can number வச்சு தான் நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ அல்லது பட்டா அப்ளை பண்ணுறதோ இந்த தமிழ்நாடு அரசு சார்ந்த சேவைகள் பெறறதுக்கு இந்த can number மிக மிக முக்கியமானது. அப்படியான இந்த கேன் நம்பரை உருவாக்கிட்டு மேற்சொன்ன ஆவணங்கள்லாம் இணைச்சு நம்ம community certificate அப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒரு வாரத்தில் community certificate வந்துடும். வந்ததுக்கப்புறம் அசல் பிரிண்ட் ஒரிஜினல் எடுத்துக்கிட்டு நீங்கள் ஆதார் சேவை மையங்களுக்கு போய் மாற்றிக்க முடியும். மிக மிக எளிமையாக ஆதாரில் பெயர். சப்போஸ் ஏற்கனவே உங்களுக்கு டிஜிட்டல் சர்டிஃபிகேட் இருக்கு, ஆனால் அதுலேயும் பேர் தப்பாக இருக்கு, ஏன்னா ஆதாரில் இருக்க மாதிரி அடிச்சிட்டிங்க அப்படின்னா அங்கதான் ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. என்னன்னா நீங்க அந்த கேன் நம்பர்ல எடிட் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும். இந்த தகவலை தெளிவா நீங்க இ சேவை மையத்தில் சொன்னீங்கன்னா அவங்களே உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. Can number edit பண்றதுக்கு tnega க்கு மெயில் போடணும். மெயில் ஒரு வாட்டி போட்டாலாம் வராது, ஒரு 4-5 வாட்டி ட்ரை பண்ணால் மட்டும்தான் அந்த கேன் நம்பரில் எடிட் ஆகும். அப்படி சரியா நீங்க கேட்குற தகவலை கேன்ல எடிட் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க community certificate அப்ளை பண்ணீங்கன்னா நீங்கள் அந்த கேட்குற அந்த பேர் வந்து community certificate வந்துடும். அதை வச்சு நீங்கள் பெயர் திருத்தம் பண்ணிக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி எஸ்சி எஸ்டிக்கு மட்டும்தான் community certificate டைரெக்டாக community certificate அப்ளை ஆக முடியும். அதை வச்சு நீங்கள் பெயர் திருத்தம் பண்ணிக்க முடியும் ஆதாரில். அதுவே பிசி எம்பிசி அந்த ஜாதி பிரிவில் இருக்கிறவங்களுக்கு obc certificate அடிஷ்னலாக அப்ளை பண்ணி அது அந்த சர்டிஃபிகேட் வந்ததுக்கப்புறம் ஓபிசி வச்சு மட்டும்தான் நீங்கள் பெயர் திருத்தம் பண்ண முடியும். சரிங்களா? அது போக மூணாவது, எனக்கு வந்து ஆதாரில் இருக்க பேர் வேற, ஆனால் என்னோட பேர் வேற, நான் எப்படி பண்ணுறது அப்படின்னா நீங்கள் கெசட் நோட்டிஃபிகேஷன் அதை நீங்கள் வாங்கிக்கணும். கெசட்டில் அப்ளை பண்ண ஒரு ஒரு மாவட்டத்திலையும் மாவட்ட ஆட்சியர் போனீங்கன்னா அங்கேயே தனியாக கெசட் பிரிவுன்னு இருக்குது. சென்னை மாதிரியான ஏரியாக்களில் வந்து எல்ஐசி பில்டிங் ஆப்போசிட்டில் இதுக்குன்னே கெசட் இருக்காங்க. நீங்கள் சென்னையில் இருக்கிறவங்க, சென்னை சுற்றுப்புறத்தில் இருக்கிறவங்கன்னா அங்கே போய் பண்ணிக்கலாம். வேற மாவட்டத்தில் இருக்கிறவங்க அப்படின்னா உங்கள் மாவட்டத்திலேயே உங்கள் மாவட்ட இந்த கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அங்கே போனீங்கன்னா கெசட் ஆஃபீஸ் தனியாக அதுக்குன்னு இருக்கும். நீங்கள் அங்கே போய் ஃபீஸ் கட்டி கெசட்டில் மாற்றிக்கலாம். நீங்கள் ஃபீஸ் கட்டினா ஒரு 15 நாளில் ஒரு கெசட் புக்கு மாதிரி ஒன்று தருவாங்க. அதான் கெசட், பெரிய புக்கு மாதிரி தருவாங்க. அதில் நீங்கள் இந்த பேர்லேருந்து இந்த பேர் மாற்றிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. அது அந்த காப்பி வச்சு அட்டாச் பண்ணோன்னா ஆதாரில் மிக மிக எளிமையாக மாற்றிக்க முடியும். புரிஞ்சுங்களா? இவ்வளோதாங்க விஷயம். இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் உங்களுடைய ஆதாரில் இதுக்கப்புறம் சுலபமாக மாற்றிப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை தட்டிட்டு அதில் ஆல் அப்படியே கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ ஒரு லைக் தட்டிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போட எனக்கு அது ஊக்கமாக இருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நாளைக்கு சந்திப்போம். நன்றி.
Information, information is wealth.